அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே சென்னை நெடுங்குன்றத்தில் இருக்கோம். நம்ம இந்த பில்டிங் வேலை வந்து இப்போ பேஸ்மெண்ட் லெவல் முடிஞ்சிருக்கு. மண் கூராட்டினதோடு பார்த்துருப்போம். இப்போ வந்து ஒன்றரை ஜல்லி முடிச்சுட்டு அடுத்து வந்து பேஸ்மெண்ட்டுக்கு மேலே brick work இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம். பேஸ்மெண்ட்டுக்கு மேலே brick work ஆரம்பிக்கும் போது என்ன விஷயம் கவனிக்கணும், நம்ம என்னென்ன விஷயம்லாம் அதில் வந்து ஃபாலோ பண்ணால் அதை வந்து குவாலிட்டி எடுத்துகிட்டு வர முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஏதாவது கன்சல்டிங் தேவைப்படுது அப்படின்னாலும் நம்மளை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தரமான வீடுகள் கட்டணுன்னாலும் நம்மள்ட்ட டீம் இருக்காங்க, நீங்கள் கூப்பிடுங்க. பிளானு, ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் எது வேணாலும் நீங்கள் நம்மளை கூப்பிடுங்க, பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். செங்கல் வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து காலமில் கட்டி இந்த சாக்கு எல்லாத்தையும் அவுத்து கொண்டு வந்து இங்கே சுருட்டி வச்சுட்டோம். க்யூரிங் டைமு முடிஞ்சுது. பிசிசியும் நல்லா நனைச்சி விட்டாச்சு. செங்கல் வந்து வயர்கட் செங்கல் வாங்கி கொடுத்துருக்காங்க. வயர்கட் செங்கல் ஃபுல்லாத்தையும் ஃபுல்லாக நனைக்க சொல்லிட்டேன். ஓஸ் பிடிச்சி நனைச்சிட்டு இருக்கிறாங்க. கல்லை நம்ம கட்டாயத்துலேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணியை நல்லா பிடிச்சி நனைச்சிக்கணும். நாங்கள் இன்றைக்கி தான் காலைல இங்கே சைட்டுக்கு வந்தோம். இதே நேற்று நம்ம இருந்திருந்தால் நேற்று நைட்டுமே நம்ம ஒரு தடவை நனைச்சி வச்சுருவோம். நாளைய வேலைக்கு இன்றைக்கி நம்ம நனைச்சி வச்சுருவோம். இன்றைக்கி காலையிலையும் ஒரு தடவை நினைப்போம். இப்போ நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நனைச்சிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கல்லை நனைச்சி தான் எடுத்து போட்டு வேலை செய்யணும். வேலை செய்யும் போது உங்களுக்கு கல் வந்து காஞ்சிதுன்னா திரும்பவும் நனைக்கணும். கல்லை நனைச்சி கட்டுறது ரொம்ப முக்கியமான ஒன்று. கல்லை ஏன் நனைச்சி கட்டுறோம்னா கலவையில் இருக்கிற ஈரத்தை வந்து கல் உறிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து நினைக்கிறோம். கல் எல்லாத்தையும் ஒரு தடவை ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி விட்டு நனைச்சாச்சு. கலவை போடுறதுக்கான எம்சன்ட் வந்து மேலே ஏற்றிட்டுருக்கு. கட்டுவேலைக்கான எம்சன்ட் விகிதம் 1:6, 1:5லேருந்து 1:6 வரைக்கும் 9 5 வழக்கு நம்ம பயன்படுத்தலாம். 1:4 வந்து 4.5 வழக்கு பயன்படுத்தணும். இப்போ வந்து ஃபுல்லாக நனைச்சி ஈரம் பண்ணியாச்சு. இப்போ சைட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சாக்கெல்லாம் ஊற்றுட்டு க்யூரிங் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 7-1 வச்சுருக்கீங்களா? 7-1 வச்சு எல்லா காலத்துலேயுமே டியூப்வெல் கடத்தி மார்க் பண்ணியாச்சு. எல்லா இதுலேயும் கல் வச்சு மார்க் பண்ணியிருக்கு. இது 7-1 இருக்கா? இந்த காலம் 7-1 எங்கே இருக்குது? கட்டுக்கம்பி அதான். ஆ சரி. ம்,
மட்டும் இருக்கா, பாக்கி எல்லாம் கரெக்டாக.
பாக்கி எல்லாத்துலேயும் கல் வச்சு முண்டை பண்ணியாச்சு. ம், அந்த பெட்டி போட்டுடலாமா?
ஆ, பெட்டி போட்டுலாம் சார்.
சரி, இதை ஆச்சு பண்ணுவோமா? காட்டுங்க. இந்த மாதிரி நம்ம
அளவுதானா?
ரெங்கெல்லாம் கலவனம் வச்சு குத்துக்களுக்கு குச்சி உடைச்சாச்சு. படுக்கல் காட்டுங்க.
படுக்கலுக்கு இது
இது கொஞ்சம் கூட இருக்க மாதிரி இருக்குது குச்சி, கொஞ்சம் குறைங்க.
இன்னும் கொஞ்சம் குறைச்சிங்க. குறைச்சிக்கலாம்.
இது ஓகே. இப்போ இதுக்காக குச்சி போடுங்க.
ஆ இப்போ பார்த்தீங்களா, லெவல் டிப் கட்டுறோம் பார்த்தீங்களா?
இது வந்து இப்போ இந்த சைடு ஜன்னல் கிடையாது, அதனால் 3 அடி வச்சுட்டோம். 3 அடியிலேருந்து ஃபஸ்ட்டு குத்துக்கல் போட்டாச்சு. அடுத்தது படுக்கல் போடுங்க.
குத்திகள் போட்டு கட்டாது, கொஞ்சம் கலவணும், கொஞ்சம் ஏற்றிக்கிட்டேன்.
சரி. சரி, அந்த பக்கம் அதே மாதிரி போடுங்க. டியூப்ல கட்டியாச்சா?
கட்டி.
ஆ, அது கட்டி.
அதுக்காக மேலேருந்து குத்துக்கல்ல படுக்கல் மாற்றி போடுங்க. நம்ம இந்த செவுரு போட போனாலும் அதோடைய ரெண்டு சைடுமே டியூப் லெவலுக்கு போடக்கூடிய வரியோடைய டாப் லெவலை மார்க் பண்ணி, அதுலேருந்து குத்துக்கல்ல மார்க் பண்ணி, திரும்ப அதுலேருந்து படுக்கல் லெவலை மார்க் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணும். லெவல் வந்து வித்தியாசத்தை வந்து கீழே சரி பண்ணிடணும். இங்கே வந்து பெல்ட்டிலலாம் அன்ஈவன் லெவலாக இருக்குது. அதனால் வந்து நம்ம கீழ் வரியில் தான் அந்த லெவலை வந்து சரி பண்ணணும். இதோட பாருங்கள், இது மட்டமாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் பாருங்கள், பிசிசியோட இது பள்ளமாக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே பண்ணதே அந்த பீம்லேயே வந்து ஒரு லெவல் கிடையாது, ஒரு மேடு பள்ளமான லெவலாக தான் இருக்குது. அதனால் கீழ் ஃபஸ்ட்டு வரியில் நம்ம சரி பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபஸ்ட்டு வரியில் கொஞ்சம் கலவை கூட பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து காங்கிரீட் மாதிரி போட்டு அதை வந்து சரி பண்ணணும். அந்தளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் மட்டும் காங்கிரீட் மாதிரி போட்டால் போதும். மற்றபடி இருக்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு வரியில் அதை சரி பண்ணி அடுத்த வரி வந்து பக்காவாக லெவலுக்காக வர மாதிரி தான் நம்ம செய்யணும். நல்லா ஓரமாக போடுங்க. கூட நூல் எப்படி வைப்பீங்க? கலவை இந்த மாதிரி எம்சனில் போடும்போது நல்லா 2-3 டைம் நல்லா பெரட்டணும். அப்படியே சும்மா கிண்டி விட்டோம்னா வேலைக்கு ஆகாது. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நல்லா 3 டைம் நல்லா பெரட்டணும். பெரட்டி தான் நம்ம பண்ணணும். ஏன்னா எம்சண்ட் சிமெண்ட் கலரில் இருக்கிறதால மிக்சிங் அடிச்சா இல்லையான்னு நார்மலாக இருக்கிறவங்களுக்கு புரியாது. நம்ம அதை தண்ணி பட்ட உடனே கலவை அள்ளும் போதே நமக்கு தெரியும் சிமெண்ட் போதுமானதாக இருக்கா, மிக்சிங் இருக்காங்கிறது நம்ம டெக்னிக்கலாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். காமனாக பார்க்குற வீட்டுக்காரங்களுக்கு இது வந்து கலந்துருக்கா கலக்கலையாங்கிறது சரியாக தெரியாது. இதை வந்து நம்ம நல்லா உறுதிப்படுத்திக்கணும். எம்சண்ட் கலக்கிறதால நல்லா வந்து ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம நல்லா உறுதிப்படுத்திக்கணும். பக்கத்தில் வந்து நம்ம பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த வீடியோவோட தொடர்ச்சி 3 நாள் கழித்து எடுக்கிறோம். 3 நாள் வேலை நடந்திருக்கு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலவை போட்டு கிண்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓனர் வர சொல்லியிருந்தோம். ஓனர் வந்தாங்க. ஓனர் வந்ததுக்கப்புறம் வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஓப்பன் விண்டோஸு எல்லாமே. ஏன்னா நம்ம வந்து பிளான் போட கிடையாது. அவங்க பிளான்லாம் போட்டு ஏற்கனவே பேஸ்மெண்ட் வரைக்கும் பண்ணியிருந்ததுனால அவங்களோடையும் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது நேரம் இருந்துச்சு. நம்ம பிளானே போட்டு பண்ணாலுமே நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த லெவல் பேஸ்மெண்ட் லெவலில் வந்து நம்ம brick work ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக விண்டோ சைஸு, விண்டோவுடைய சில் மட்டம், அதுமாதிரி டோர் ஓப்பன்ஸு, இதெல்லாம் வந்து அவங்களோட நேரில் டிஸ்கஸ் பண்ண எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த டிஸ்கஷன் நம்மளுக்கு வந்து டைம் எடுத்தது. எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஆஸ் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஊருக்கு போகிறதுக்கான டைமு, ட்ரெயின் டைம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருந்தது. அதனால் வந்து அந்த விஷயங்களை வந்து நம்ம அன்றைக்கி ரெக்கார்டு எதுவும் பண்ண முடியல. ஒர்க்கை மட்டும் எல்லாத்தையும் பக்காவாக வாஷ் பண்ணிவிட்டு எல்லா அளவையும் கொடுத்துட்டு அன்றைக்கி கிளம்பியாச்சு. அன்றைக்கி நம்ம பண்ண விஷயங்களை நம்ம இந்த வீடியோவோட கண்டினியூவாக பார்த்துட்டு நடந்திருக்கிற வேலையையும் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே தான் நம்ம கலவைகள் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண ஆரம்பித்தோம்னா இந்த ஹால்லேருந்து ஆரம்பித்தோம். இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்கனாக்கா மெயின் டோர் வந்து இங்கே மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு விண்டோ இல்லாமல் வெறும் frame with doors, double doors அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால் ஒரு 4.5 அடிக்குள்ளே வரும். மீதி வந்து இந்த அளவு எடுத்து இதில் அந்த பக்கம் வந்து ஒரு 4.5 மட்டும் போட்டு ஒரு 6 அடிக்கு ஒரு பே விண்டோ உட்கார்ற மாதிரி ஒரு 1.5 அடி மட்டும் வர மாதிரி வச்சு பே விண்டோ ஒன்று. அது வந்து பே விண்டோடைய சைடு வந்து வாலில் வந்துடும். அந்த சைடும் இந்த சைடும் வாலில் வந்துடும். நெத்தி மட்டும் 3 ஷட்டர் வச்சு விண்டோஸ் வந்துடும், உட்டன் விண்டோஸ் வந்துடும். கார் பார்க்கிங் வந்து கார் வந்து அந்த பே விண்டோக்கு அடியில் வந்து அந்த கரெக்டாக இன்ஜினுடைய இது வந்து இந்த கார் நிற்கிதுன்னா அந்த இன்ஜினோட இது வந்து இடிக்காமல் இருக்கிற உயரம் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டோம். அது ஓகே அப்படிங்கிறதுனால இப்போ நிச்சயம் கம்ஃபர்டபுள் கார் பார்க்கிங் தான் இது. இது ரொம்ப பெரிய பார்க்கிங் சைஸும் கிடையாது. பே விண்டோ இடிக்கவும் கூடாதுங்கிறதையும் கருத்தில் வச்சு அந்த இதை கன்சல்ட் பண்ணிட்டோம். சின்ன சின்ன கட்டை தான் வருதுங்கிறதுனால அருகால் பண்ணும்போது இந்த இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை இது பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஹாலில் வந்து விண்டோ இந்த மாதிரி கேட்டாங்க. 2 அடி 2 அடி இடையில 2 அடி கட்டை, அது மாதிரி ஒரு சிங்கிள் செட் வர மாதிரி ஃப்ரெஞ்சு விண்டோ டைப்பில் கேட்டாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி அவங்க கேட்ட மாதிரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஞ்சு விண்டோ போடும்போது என்ன பண்ணுவோம்னா நார்மலாக அந்த ஒரு அடி மட்டத்தில் ஒரு சில்மேட்டும், அது மீதி 6 அடி வரதுனால இடையில ஒரு சில்மெண்ட்டும் கொடுத்துருவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும், ஒரு வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கும், கிராக்ஸ் டெவலப் ஆகிறது நம்மளுக்கு குறையும். அதனால் இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் வந்து இந்த டோருக்கு நேரே இந்த பெட்ரூமோடைய டோரு கேட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா நார்மலாக எல்லா பெட்ரூம்லேயும் நார்த் சைடோ நார்த் சைடு வாலில் வச்சா ஈஸ்ட் சைடோ அந்த மாதிரி வைப்போம், உச்சம் கணக்கு பண்ணி வைப்போம். இந்த கார்னர் வேணுங்கிறதுனால சோஃபா போடுறதுக்கெல்லாம் இதுவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால என்ன சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக இதில் வச்சுருங்கன்ட்டாங்க. இதில் டிவி வைக்கிற மாதிரியும் சோஃபா வந்து இதில் ஒன் சைடு சோஃபாவும் இந்த பே விண்டோலேருந்து உட்காந்து பார்க்குற மாதிரியும் அமைப்பு. இது டைனிங், அதனால் ஃபுல் லென்த்தாக இருக்கும். லிவிங் கம் டைனிங் கம்ப்ளீட்டாக இருக்கும். அந்த விண்டோ வந்து இதை மேட்ச் பண்ணி நேருக்கு நேர் குத்தல் இல்லாமல் நேருக்கு நேர் அதை வச்சாச்சு, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த பெட்ரூமுடைய இதில் உள்ளே வந்தோம்னாக்கா இந்த பக்கம் வந்து 2 பாத்ரூம் இருக்குது. ஒன்று வந்து அந்த ரூமுடைய அட்டாச்சு, அங்கேருந்து கட்டுறேன். இது இந்த ரூமோடைய அட்டாச்சு. இது வந்து இந்த வால் வந்து நேராக போய் அந்த காலத்தில் முட்டாமல் ஒரு 1.5 அடி இவங்களுக்கு இடம் இருக்குது. அதை வந்து வளைச்சி இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த பாத்ரூம் சைஸு சின்னதாக இருக்கிறதால இதில் என்ன ஒரு இது பண்ணிட்டாங்கன்னா இந்த லெவலை வந்து இந்த லெவலுக்காக ஏற்கனவே கம்பி கட்டி வாங்கிட்டு போட்டாங்க. இதை வந்து உடச்சி இறக்கணும். என்ன காரணம்னா இந்த பெட்ரூம் வந்து இது டவுனாக இருக்கணும் இல்லைங்களா. இப்போ வந்து இது மட்டமாக வந்ததுனால இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் போகிற மாதிரி உயரத்தில் வரும். அதனால் இதை மட்டும் உடச்சி அப்புறமா ப்ளம்பிங் ஒர்க் செய்யும்போது செய்யலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. கம்ப்ளீட் எல்லா வேலை வந்து விண்டோவுடைய லெவல் மார்க் பண்ணி இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் விண்டோ வந்து 4 அடிக்கு 4.5 அடி கேட்டாங்க, சென்ட்ரு பண்ணி கேட்டாங்க. அதனால் இதை சென்ட்ரு பண்ணி ஒரு 4 அகலம் வச்சு 4.5 உயரம் வச்சு போட சொல்லியாச்சு. இது வந்து ஹாலுக்கும் நம்ம பெட்ரூமுக்கும் இடையப்பட்ட சுவர் சில்மெண்ட் போட்டு தடுக்க சொல்லியாச்சு. அது மாதிரி இந்த சுவரும் பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமுக்கும் அந்த பெட்ரூமுக்கும் இடைப்பட்ட சுவர் சில்மெண்ட்டு போட சொல்லியாச்சு.
இப்போ இந்த பக்கம் இப்படியே வந்தோம்னா இது ஒரு பெட்ரூமு. இதில் வால் வரணும். இது வந்து டிஸ்கஷனில் இருக்குது, இன்னும் ஃபைனல் பண்ணாமல் இருக்குது. இங்கே ஒரு டோர் ஓப்பனு. அந்த வாலில் வந்து ஒரு சாமி ரூம் வரலாமா வேணாமா ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதை மட்டும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு செய்யலான்ட்டு ஹோல்ட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துலேருந்து அளவு, இந்த காலத்துலேருந்து அளவு. இந்த வால் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணும்போது நம்ம இது விண்டோ இல்லாத வால்னு சொல்லி இது பண்ணோம். அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது தான் அப்புறம் இதில் எனக்கு விண்டோ வேணும்னு கேட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து அவங்கள நம்ம கூப்பிட்றது. இப்போ நம்ம இது ட்ராயிங்கில் இருக்கிறபடி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இன்னொரு ட்ராயிங் ஒன்று போட்டிருக்காங்க, விண்டோ வச்சு ஒரு ட்ராயிங் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒரு விஷயம் செய்யும் போதே இதுதான் அப்படின்னு பக்காவாக செஞ்சுக்கணும். அதை செஞ்சுட்டு திரும்ப உடச்சி திரும்ப கட்டுறதுங்கிறது இருக்கக்கூடாது. அதனால் வந்து ப்ராப்பராக பண்ணிக்கிறதுனால அதை திரும்ப நம்ம அந்த கட்டிகிட்டு இருக்கும்போதே அவங்க வந்ததுனால ஒரு 3 வரி தான் போட்டாங்க. அப்புறம் ஆஷ் மாற்றி அவங்களுக்கு வந்து சில்மட்டம் கொடுத்து விண்டோ 4க்கு 4.5, அது மாதிரி இங்கே ஒரு 4க்கு இது 6க்கு 4.5, 2 விண்டோ கேட்டாங்க, 2 விண்டோ வச்சு கொடுத்தாச்சு. இதுதான் இப்போ இந்த பெட்ரூமுடைய இது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு மட்டம் முடிஞ்சிச்சு. எங்கேயுமே சில் மட்டம் வர இடத்துல குத்துக்கல்ல முடியணும், லிண்டல் மட்டம் வர இடத்துல குத்துக்கல்ல முடியணும். இப்போ இந்த பக்கம் வந்து இந்த பாத்ரூமுக்கு வந்து இந்த பக்கம் இந்த மாதிரி போட்டு தூக்கியாச்சு. அது பாருங்கள், சில்வர் விட்டு எடுத்துருக்கோம், சில்மேட் போட்டிருக்கோம். இது வந்து இன்னொரு சில்மேட் வரும். இந்த லெவலில் இன்னொரு சில்மேட் ஒன்று வரும். 4.5 வாலை பொறுத்த வரைக்கும் 2 லெவலில் சில்மெண்ட் கொடுக்கணும். 9 இன்ச்சு வாலை பொறுத்த வரைக்கும் ஒரு லெவலு. ஆனால் விண்டோ வந்து பெரிய விண்டோ வந்தால் இந்த மாதிரி 2 லெவலில் சில்மெண்ட் கொடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக நம்மளுக்கு 7 அடி மட்டம் ஃபினிஷ் ஆகிட்டுருக்கு. செங்கல் கொஞ்சம் டிமாண்டு. பொங்கலுக்கு அப்புறம் சென்னையிலேருந்து செங்கல் வந்து கொஞ்சம் அந்த பொங்கல் டைமில் மழை பெஞ்சதுனால டிமாண்டாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஒர்க்கு ஆளுங்க அதிகமாக விட்டு செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. இது வந்து கிச்சனுக்கும் இந்த இதில் வந்து அவங்களுக்கு வந்து டைனிங் கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சன் மாதிரி அதில் வந்து இடையில வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் கேட்டிருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டருங்கிறதால அது அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணியாச்சு. கிச்சனில் வந்து 2 விண்டோ, இந்த பக்கம் ஒரு விண்டோ கேட்டிருக்காங்க. இந்த வால் எடுக்கணும், இதில் தான் ஏறிட்டு இருக்கும், அதனால் இதை விட்டுருக்கு. இந்த வால் அடுத்ததை எடுத்துகிட்டு இதில் ஒரு விண்டோ, 2 விண்டோ அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. விண்டோ எல்லாமே சில் வந்து மார்க் பண்ணி கொடுத்தாச்சு. எது வரைக்கும் நம்மளுக்கு வந்து விண்டோ அப்படிங்கிறதெல்லாம் மார்க் பண்ணி கொடுத்தாச்சு. சில்லை பொறுத்த வரைக்கும் பக்காவாக கட்டி கவர் பிளாக் வச்சு கங்கிட்டு போட்டிருக்கு. இப்போ இந்த வாலை பொறுத்த வரைக்கும் இது வந்து ப்ளைன் வால் தான். இதை வந்து இடையில ஒரு சில்மேட் போட்டு தூக்கணும், அதை க்ளோஸ் பண்ணிட்டு இது அப்படியே வரணும். இப்போ இதுதான் இந்த சைட்டில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது. இந்த காங்கிட்டு வந்து தண்ணி தொட்டியோட காங்கிட்டு வந்து வாட்டர் ப்ரூஃபிங்கால் வர சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம பூசிட்டு இதை வந்து காங்கிட்டு பண்ணணும். இப்போ படி அடுத்ததை மார்க் பண்ணிடலாம். டபுள்ஸ் விட்டது ரெடியாக இருக்குது. இதுலேருந்து எடுத்து படியை கொண்டு வந்து இது மிட் லேண்டிங்கான அளவு, அதுக்காக தான் இந்த காலம் ரெண்டையும் இறக்கி போட்டிருக்கோம். மிட் லேண்டிங் போட்டு அப்புறம் ரூஃபோட சேர்த்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஒர்க்கு எப்படி இருக்குது, இந்த சைட்டை ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. இப்போது இந்த சைட் எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவுட்டர்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். செங்கல் பொறுத்த வரைக்கும் வந்து டபுள் சைடு வந்து பாயிண்டிங் ரேகிங் வந்து போட்டுட்ருக்குறோம். உள்ள வெளியில் ஃபுல்லாகவே டபுள் சைடு ஹரிசாண்டல் வெர்டிகல் ஃபுல்லாகவே கூட போட்டுட்ருக்குறோம். நல்லா வந்திருக்கு, தெளிவாக இருக்குது. சில்மேட்டெல்லாம் போட்டு பக்காவாக மார்க் பண்ணி பக்காவான மூலமட்டம் போட்டு சூப்பராக பண்ணிகிட்ருக்குறோம். தெளிவாக இருக்குது வேலை. நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இதே இப்போ நம்ம பில்டிங்கோடைய நார்த் சைடு வியூ. அந்த பெண்டு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த பாத்ரூமுக்கான பெண்டு. அது வந்து திருப்பி வெளில வருது. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த விண்டோஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த பே விண்டோ போட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது கார் பார்க்கிங்கு. இது நார்த்து, இது ஈஸ்ட்டு. இடமே பார்த்திங்கன்னா செட் பேக் ரெண்டு பக்கமும் லெஃப்ட் ரைட்டில் 1.5 1.5 அடி தான். அதனால் வந்து செப்டி டேங்கோ சம்போ வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம வந்து இடம் நிறையா இருந்ததுன்னா நம்ம கிளியரான வாஸ்து அப்படின்னு சொல்கிறது வந்து பில்டிங் இல்லாமல் வெளியில் தான் போடணும்னு சொல்கிறோம். இங்கே வந்து கார் பார்க்கிங்கில் வந்து சம்பையும் படிக்கட்டு கடியில் செப்டி டேங்கையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அந்த வீட்டுக்குள்ளே இல்லாமல் கொண்டு வந்துட்டோம். இது வந்து வயர் கட் செங்கல் கிடையாது, நார்மல் சேம்பர் பிரிக்ஸு. அது கல் தீந்துருச்சு, கொஞ்சம் கல் இருந்துச்சு. இந்த வால் கொஞ்சம் நாலரை வால்லாம் இந்த கல் எடுத்து போட்டோம். கல் நல்லா தான் இருக்குது. அந்த வயர் கட்டுக்கான இது இதில் கொஞ்சம் இதுவாகும், அவ்வளோதான். மற்றபடி கல் நல்ல கல் தான். தொட்டிலாம் இதை வச்சு தான் கட்டணும். இதுதான் சவுத் சைடு வியூவு. இந்த ரெண்டு வால் மட்டும் சேம்பர் பிரிக்ஸில் போட்டது, பாக்ஸ் கல்லுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வயர் கட் பிரிக்ஸில் போட்டது. அந்த பக்கம் வெஸ்ட் சைடு நம்ம போய் வீடியோ எடுக்க முடியாது, உள்ளேருந்து எடுத்தது தான். இது உங்களுக்கு அவுட்டரில் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த பக்கம் வீடியோ நம்ம எடுக்கிறோம். ஒர்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கல் வந்தது. நம்ம ஒரு நாள் கழிச்சு இன்றைக்கி வீடியோ எடுக்கிறோம். நேற்று வந்து ஒரு 5000 கல் வந்தது. இன்றைக்கி ஒரு 5000 கல் ஆர்டர் கொடுத்துட்டோம். ரூஃப் மட்டம்லாம் கட்டணும். அதனால் ஏன்னா கல் டிமாண்டால் நம்மளுக்கு வேலை டிலே ஆகிட்டுருக்கு. கல் நல்லா தான் இருக்குது. அதனால இந்த கல் இன்னும் ரெண்டையும் சொல்லிட்டோம், கல்லும் வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வால்லாம் எழுப்பியாச்சு பாருங்கள். இந்த வால் எழுப்பியாச்சு. இதெல்லாம் நேற்று இல்லாமல் இருந்துச்சு. கிச்சனோட ஈஸ்ட் நார்த்தெல்லாம் எழுப்பியாச்சு. இப்போ இந்த பக்கமாக நடக்கிற மாதிரி கல் அடிக்க, ஏன்னா இந்த வால் இப்போ நம்ம போட போகிறதில்ல. ஃப்ரெஞ்சு விண்டோ பே விண்டோ கொடுக்கக்கூடியது, மெயின் டோரு பே விண்டோ, அதனால் அது இருக்கட்டும் இது பண்ணியாச்சு. இப்போ இது வந்து டைனிங் வாலு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த பெட்ரூமோடது இந்த பக்கம் மூணுமே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த பெட்ரூமோடதும் சில்மெண்ட்லாம் போட்டு வச்சுருந்தது. இன்றைக்கி வந்து இதை ஏற்றிட்டு இப்போ இந்த ஹால் நேற்று பார்த்துருப்பீங்க, இந்த செல்லோடு இருந்தது. இதை வந்து இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அது மாதிரி இங்கே வந்து 4.5 வால்லாம் இன்னொரு மட்டம் ஒன்று போட்டு நிற்கிது. இது சில்மெண்ட் போட்டு இன்றைக்கி வச்சுட்டோம்னா நாளைக்கு வந்து மட்டம் எடுத்துடலாம். இது வந்து பெட்ரூமுடைய ஓப்பன் வச்சு இது வந்து தூக்கியிருக்கு. இந்த மட்டம் போட்டு இதை தூக்கணும். நாளையோட மேக்ஸிமம் 2.5 மட்டம் முடிஞ்சிடும். இப்போ இந்த பாத்ரூமோடது இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த பிட்டு மட்டும் நம்ம உடச்சி நம்ம இறக்கி கொடுக்கணும். வெண்டிலேட்டர் எல்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு.
brick work எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சைட் எப்படி நீட்டாக இருக்கா, சுத்தமாக வச்சுருக்கோமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி 3 கட்டை வரும்போது 2 பேர் போட்டு நூல் கயிறு கட்டி போடும்போது அந்த கட்டையில் எந்த திருகலும் இல்லாமல் நீட்டாக நம்மளுக்கு வரும். தூக்கு எல்லாம் பார்த்து பக்காவாக போட்டுக்கிட்டு இருக்குது.
பிரம்மாண்டம்.
இப்போதைக்கு நம்ம இன்னும் வந்து ஃபைனல் பண்ணாததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைனிங்க்கும் பெட்ரூமுக்கும் இடைப்பட்ட வேலை. இதில் வந்து ஒரு பூஜா ரூமும் கேட்டிருக்காங்க. அதனால் அதை மட்டும் நம்ம பெண்டிங் வச்சுருக்கோம். மீதி எல்லாமே மேக்ஸிமம் நெருக்கியாச்சு, லிண்டல் மட்டமும் வந்தாச்சு. இப்போ நம்ம கிச்சனுடைய லெஃப்ட்டும் கிச்சனுடைய ஏத்தாப்புல வாலும் சில்மேட்டை போட்டு அதில் ஒரு விண்டோ ஒன்று வச்சு பண்ணோம்னா அந்த வேலையை முடிஞ்சிச்சு. இது மட்டும் வந்து கேட்டிருக்கோம். இன்னொரு தடவையும் ஃபைனல் பண்ணிவிட்டு இது எடுக்கணும். மற்றபடி இந்த வேலைகள் அனைத்தும் ரொம்ப ப்ராப்பராக உங்கள் வீட்டுக்காரங்க என்ன கேட்டாங்களோ அது மாதிரியும் தெளிவாகவும் குவாலிட்டியாகவும் நம்ம வந்து இதை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒன்றரை ஜல்லி போட்டிருக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ளோர் நம்ம வந்து ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுமானம் பண்ணுறோம். அதே சில்ட்டில் வந்து ஒரு படிக்கட்டு ரூம் மட்டும் இருக்குதுன்னா கூட நீங்கள் அந்த வால் எடுக்கிறதா எடுக்கலாம். ஆனால் ஒரு வீடு மொத்தமாக இது ஒரு 1550 ஸ்கொயர் ஃபீட் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒன்றரை ஜல்லி கண்டிப்பாக போட்டதுக்கப்புறம் தான் இந்த வேலையை ஆரம்பிக்கணும். காலம் கண்டிப்பாக போட்டிருக்கணும். காலம் போடாமல் அடைச்சிட்டு போடுற மாதிரி அமைப்பெல்லாம் இது பண்ணாதீங்க. கவர் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால் காலம் போட்டு செங்கல் போடுற மாதிரி ஐடியா பண்ணுங்கள். காலம் ஜாயிண்ட்டுக்கு மெஸ்ஸு நம்ம கண்டிப்பாக அடிச்சுக்கலாம். இந்த சில்மேட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பைபர் மெஸ்ஸை அடிக்கணும். அது மாதிரி வந்து கல் ஓரளவுக்கு நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்ல கல்லாக நம்ம யூஸ் பண்ணணும். செங்கல் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப வந்து தெளிவான கல்லாக ஒரு ரூபா கூட போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுங்கள். செங்கல் நல்ல செங்கலாக வாங்கிட்டு அதை வந்து நனைச்சி ப்ராப்பராக வந்து கலவை வந்து மிக்சிங் ரேஷியோ அளந்து போடணும். நம்ம அளந்து தான் ஒரு ஒரு தடவையும் நம்ம அளந்து தான் போடுறோம். அளந்து கலவை போடணும். அது மாதிரி நல்லா குழச்சி பேக்கிங் பண்ணணும். கல்லை நனைச்சி நம்ம கட்டணும். தண்ணியை ஊற்றி விட்டு கரைக்கக்கூடாது. கட்டுறதுல பக்காவாக குழச்சி பேக் பண்ணணும். சந்து நல்லா பூசி பக்காவாக கோடு போடணும். இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து விடாமல் நம்ம ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி வந்து இந்த லெவலில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே வீட்டுக்காரங்களை வர வச்சு டோர் இந்த இடத்துல வருது, விண்டோ இந்த இடத்துல வருது, என்ன மாதிரி விண்டோ வேணும், என்ன பண்ண போகிறோம், முன்னாடி பிளானில் வேறு இருக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க முடிவு மாறலாம். அதனால் வந்து சைட்டில் கூப்பிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயங்கள் நம்ம எடுத்துகிட்டு போகும்போது கரெக்ஷன் இல்லாமல் இந்த இதையும் எடுத்துகிட்டு போக முடியும். அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சதாகவும் இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்க போகிறது அவங்க தான், வேலை செய்கிற நம்ம கிடையாது. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அதை வந்து அமைச்சு கொடுக்கணும். இதில் இருக்கிற ஆலோசனைகள் நம்மளுக்கு போடலாம், இது நல்லாயிருக்கும், இது நல்லா இருக்காது, இது இப்படி போகலாம், இது இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஆலோசனைகளை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த விஷயத்தை செஞ்சு தரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தலையே கட்டாய கடமையாக இருக்குது. அதனால் அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணோன்னா அவங்கள வர வச்சிடணும் நேரில். ஃபோனில் கேட்டு நம்ம பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு வீடு தான் கட்டுறாங்கிறதால அவங்களுக்கு இதை பற்றின ஐடியாவுக்கு இருக்காது. நம்மளுக்கு நிறைய ஐடியா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஃபோனில் சொல்லும் போது இது இது அப்படிம்பாங்க. அப்போ வந்து இதை நேரில் வர வச்சு பண்ணும்போது அவங்களுக்கு நிறையா விஷயங்கள் கிடைக்கும். அளவுகள் கொடுக்கும்போது நிறையா விஷயங்கள் கிடைக்கும். அதை வச்சு நம்ம அதை செய்யும்போது அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியும் இருக்கும். இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இதை வந்து பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதில் வந்து நம்ம ஸ்டாண்டர்ட்ஸையும் ஃபாலோ பண்ணுறோம், வீட்டுக்காரங்களுடைய ஆலோசனைகளும் நம்ம எடுத்துக்கிறோம், உங்களுக்கும் ஆலோசனைகள் கொடுக்குறோம். அது மாதிரி வந்து எல்லா விஷயத்தையும் ஒருங்கிணைச்சு ஆளுங்களையும் வந்து இது பண்ணி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். பொருளுடைய தரத்தையும் ஒரு பக்கம் மெயின்டைன் பண்ணுறோம், இந்த பக்கம் வந்து ஆளுங்களையும் ப்ராப்பராக சைஸில் இது பண்ணுறோம். அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு, வீட்டுக்காரங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு அனைத்தையும் நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து நம்ம அதை பண்ணும்போது தான் இந்த மாதிரியான வேலையை வந்து ஒரு சிறப்பாக நல்லா எடுத்துகிட்டு வர முடியும். நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்கள், நம்ம வீடியோ எடுக்கிறோன்னு கிடையாது, எப்போவுமே இந்த மாதிரி தான் ஒரு பெரிய சத்தம் இருக்காது. ஏன்னா கரைச்சல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புவேன். என்றைக்கும் வேலை செய்கிற சவுண்டு தான் இருக்கும். தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத சத்தங்கள் நம்ம சைட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி செய்யும் போது ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் நம்மளை சுற்றி இருக்கும். அது வந்து இந்த வீட்டுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லதுன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்களும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ இந்த சைட்லேருந்து ஒரு தொடர்ந்து ஒரு வாரத்தோடைய வேலை இது. நம்ம ஒரு 3 நாள் இதை வந்து நம்ம வீடியோ எடுத்துருவோம். ஸ்டார்டிங் இன்றைக்கி வீடியோ எடுத்தோம், நேற்று இன்றைக்கி எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துருக்குறோம். நாளையோட இந்த 2 நாள் மட்டும் முடியுது. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த விஷயம் உங்கள் சைட்லேயும் நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா நம்மளுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. உங்கள் நண்பர்களும் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னா நம்மளுடைய காணொலிகள் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் அவங்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு ஐடியா கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பகிர்ந்துக்கும் போது அவங்களும் பயன்பெறுவாங்க. அவங்க வந்து இன்னும் 4 பேர்த்துக்கு பகிரும் போது அதன் மூலயமா தரமான வீடுகள் கட்டமைக்கிறதுக்கு சின்ன சின்ன ஆலோசனைகள் வந்து ஒரு வீட்டு உரிமையாளருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வர கட்டுமான பொறியாளர்களுக்கும் இங்கேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லித்தரோம். இதை இப்படி தான் எடுத்துகிட்டு போகணும், இதை இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவளிக்கிறவங்களுக்கு என்னுடைய நன்றி. உங்களுக்கு பிளான் வேணும், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வேணும்னா நம்மளை தாராளமாக கூப்பிடுங்க. நம்ம சென்னையிலேயே இருந்து நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து முன்னெடுத்துகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு கட்டுமானங்கள் பண்ணி தரணும், கட்டுமான வரைபடங்கள் வேணும், கட்டியிருக்கிற வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது, ஆலோசனைகள் வேணும்னாலும் நம்மளை நீங்கள் தாராளமாக கூப்பிடுங்க. இந்த சைட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஒரு வேலையை நம்ம இதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த எந்த மாதிரி கண்டிஷனில் இதை நம்ம எடுத்தோம், இப்போ எப்படி கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து இன்னொரு 10 நாளில் ரூஃப் காங்கிட்டு போட்டு தர ஒரு முனைப்போட போயிட்டுருக்குறோம். அப்போ இங்கேருந்து தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ பண்ணுறேன். இதுலேருந்தும் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விதமான ஒரு பயனுள்ளதாக அமையட்டும்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.